Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழ்நாட்டில் இரண்டு முக்கிய கட்சிகளை வந்து கூட்டம் நடத்தியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், திமுக ஒரு பக்கம் மாவட்ட செயலாளர் கூட்டம், இன்னொரு பக்கம் அண்ணா திமுகவில் செயற்குழு கூட்டம். இந்த இரண்டு கட்சிகளுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எதிர்த்து மத்திய அரசுடைய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு போதிய நிதி வழங்கவில்லை அப்படின்னு சொல்லி தங்களுடைய கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதை தீர்மானமாகவும் நிறைவேற்றிருக்காங்க. இது இருந்தாலும் கூட திமுக பற்றி சொல்லி முடிச்சிடுறேன். திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து நேற்று நடந்தது, சென்னை திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில். இதில் பேசிய முதலமைச்சர் mk stalin வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து அமெரிக்கா சென்றாலும் இங்கு கட்சி நிர்வாகிகள் மற்றும் அமைச்சருடைய நடவடிக்கையை கவனிச்சுக்கிட்டே இருப்பேன், வீடியோ காலில் உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருப்பேன், தொடர்பு கொண்டுட்டே இருப்பேன். ஏதாவது முக்கியமான முடிவெல்லாம் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னை உடனே தொடர்பு கொள்ளலாம், எந்த தயக்கமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிலாம் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் குறைந்தது ஒரு இரநூறு தொகுதியிலாவது ஜெயிக்கணும், இரநூறு தொகுதிகள் நிச்சயம் இலக்கு, இப்போவே உங்களுடைய வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணணும், பூத் கமிட்டி அமைக்கணும், கட்சி கீழ்மட்ட நிர்வாகிகள் கூட ஒரு நல்ல ஒரு அனுசரணையில் வந்து இருக்கணும், நல்ல அணுகுமுறை வந்து அவங்க கூட இருக்கணும், தொண்டர்கள் தொடர்ந்து மக்களை சந்திச்சு பல்வேறு பிரச்சனைகள் என்ன இருக்கு அப்படிங்கிற ரீதியில கேட்டறிந்து உடனடியாக அங்கு லோக்கல்ல இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகள், எம்எல்ஏக்கள், அங்கு மாவட்ட பொறுப்பு அமைச்சரிடம் வந்து கவனத்துக்கு கொண்டு சென்று உடனடியாக அந்த பிரச்சனைகளை வந்து நிறைவேற்றி தரணும் அப்படிங்கிற ரீதியில வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கட்சிக்கு கடுமையாக உழைப்பவரே மாவட்ட செயலாளர், வெற்றி பெறுபவரே வேட்பாளர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இது பலருக்கு வந்து அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு புருவத்தை உயர்த்த வச்சிருக்கு. நிறைய பேர் மேல வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் வந்து தலைமைக்கு வந்துகிட்டே இருக்கு. நாங்களும் தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கோம். அந்த ரிப்போர்ட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பதில் சொல்லணும் அப்படிங்கிறது வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருப்பதாக ஒரு தகவல். அது மட்டும் இல்லாமல் தற்போது மாநகராட்சியாக நான்கு மாநகராட்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. திருவண்ணாமலை, காரைக்குடி, புதுக்கோட்டை, நாமக்கல். ஸோ மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கட்சி ரீதியாக இப்போவே சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை வந்து நீங்கள் வேகம் எடுத்து தொடங்க வேண்டிய தேவை இருக்குது. அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. இரநூறு இலக்கு நம்ம நிச்சயமாக வெற்றி பெறணும் அப்படிங்கிறதான் அப்படிங்கிற ரீதியில் mk stalin அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதற்கு அடுத்ததாக இப்போ நான் ஃபாரின் போயிட்டாலும் அங்கே உதயநிதி ஸ்டாலின் இன்னும் பல அமைச்சர்களை வந்து முக்கிய பொறுப்புகளை எல்லாமே கவனிப்பாங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாரு. தொழில் முதலீட்டுக்காக முதலமைச்சர் mk stalin அவர்கள் வந்து வெளிநாடு பயணம் மேற்கொண்டிருந்தாலும் கூட அவர் உடல்நிலையையும் கருத்தில் கொண்டு அங்குள்ள மருத்துவர்களை மருத்துவமனைகளுக்கு போய் சில ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறதாகவும் ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. இதை அரசின் சார்பில் நான் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. பட் தொழில் முதலீட்டிற்காகத்தான் வந்து ஃபாரின் போகிறாரு அப்படிங்கிற ரீதியில் வந்து இப்போதைக்கு வந்த தகவல் வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உட்கட்சி பூசலை வந்து நீங்கள் களைய வேண்டிய தேவை இருக்குது. இது மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளருக்கு எச்சரிக்கையும் வந்து விடுத்திருக்கிறாரு. ஸோ இதனால் பல நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா கலக்கத்தில் இருப்பதாக ஒரு தகவல். அது மட்டும் இல்லாமல் வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இரண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படி நியமிக்கலாமா அப்படிங்கிற ரீதியிலையும் வந்து திமுக யோசிப்பதாக ஒரு தகவல். கட்சியை பலப்படுத்தணும், கோஷ்டி பூசெல்லாம் வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி இரண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் வந்து சாத்தியமா அப்படிங்கிற ரீதியில வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு யோசனை சொல்லியிருப்பதாக ஒரு தகவல். ஸோ அப்படி பார்க்குறப்ப இரண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னா இது வந்து பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிற மாவட்ட செயலாளர் பதவிகளே வந்து சரியா இருக்கு, கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. குறைஞ்சது இந்த நாலு சட்டமன்ற தொகுதி, ஐந்து சட்டமன்ற தொகுதி, இது மாதிரி தொகுதியிலெல்லாம் உள்ளடக்கியவர்களுடைய பட்டியலை பார்க்கும்போது அதிலிருந்து வேணா ரெண்டு தொகுதி ஒருத்தருக்கும் மூணு தொகுதி ஒருத்தருக்கும் அப்படி வேணா பிரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து ஒரு பேச்சு அடிப்படையாக ஒரு தகவல். இன்னொரு பக்கம் அண்ணா திமுக செயற்குழு கூட்டம் வந்து கூட்டினாங்க. ஏற்கனவே அவங்க வந்து மாவட்ட செயலாளர் கூட்டம் தான் ஃபர்ஸ்ட் வந்து கூட்டினாங்க. அதன் பிறகு வந்து இல்லை மாவட்ட செயலாளர் கூட்டத்தை இப்போ ரத்து பண்ணிடலாம், அதன் பிறகு நம்ம அந்த கூட்டத்தை பற்றி பேசிக்கலாம், தற்போது அவசரமாக கூட்டப்பட வேண்டியது செயற்குழு அப்படின்னு சொல்லி அதிமுக செயற்குழு வந்து அவசரமாக கூட்டினாங்க. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் எல்லோருமே வந்து கலந்து கொண்டாங்க. இதில் ஒன்பது தீர்மானங்களை வந்து நிறைவேற்றிருக்கு அதிமுக அரசு. இந்த மின்கட்டண உயர்வு, அப்புறம் அத்தியாவசிய பொருட்கள் உயர்வு, இது எல்லாமே வந்து திமுக அரசு கொடுமையாக மக்களை வஞ்சிக்குது, கொடூரமாக மக்களை வாட்டி வதைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் தீர்மானத்தை போட்டாங்க. அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக இந்த மத்திய அரசு நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம் காட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தீர்மானம் போட்டாங்க. ஒரே நேரத்தில் திமுகவும் அதிமுகவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்திருக்காங்க. அதாவது சேர்ந்தா ஒரு ஒரு கற்று கற்றுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்களா என்னன்னு தெரியல, ஒரே நாளில் போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பல நிர்வாகிகள் வந்து பல்வேறு மனக்குமரல்களை கடந்த நாடாளுமன்ற தொகுதி வாரியாக நடந்த கூட்டங்களில் ஒவ்வொரு நாளும் நடந்த கூட்டங்களில் வந்து சொல்லும் போதும் edappadi palanisamy பல்வேறு விஷயங்களை வந்து கேட்டுக்கிட்டாராம், அப்சர்வ் பண்ணிக்கிட்டாராம். ஆனால் நேற்று நடந்த செயற்குழு கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக இருந்து பயணிப்பதை நிறைய பேர் விரும்பணும், அதை என்னோட கருத்தாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி வேலுமணி இன்னும் சிலர் வந்து தெரிவித்திருப்பதாக ஒரு தகவல். ஆனால் அதே சமயம் யாரையும் வந்து மீண்டும் கொண்டு வர வேண்டியலாம் இல்லை, ஒற்றுமையாக நம்ம இருக்கோம், கட்சியை நீங்கள் கட்சி வேலையில் தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்க, விரைவில் ஒரு சுற்றுப்பயணம்லாம் மேற்கொள்ள இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி மற்றும் எடப்பாடிக்கு ரொம்ப நெருக்கமான சிலர் வந்து அந்த கூட்டத்தில் வந்து சொன்னதாக ஒரு தகவல். ஸோ அப்படி பார்க்குறப்ப இந்த வருடம் இறுதியிலோ அல்லது ஜனவரி மாதத்திலோ EPS அவருடைய சுற்றுப்பயணம் வந்து இருக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்றாங்க. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம கோட்டை விட்டுறக்கூடாது. தற்போது தமிழ்நாடு முழுக்க முப்பத்தி எட்டு மாவட்டம் இருக்கு. மாவட்ட வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா கட்சி நிர்வாகிகளையும் மக்களையும் போய் வந்து சந்திக்கணும். அவங்களுடைய பிரச்சனைகளை நம்ம காது கொடுத்து கேட்கணும். அவங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறத முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது செயல்படுத்தி கொடுக்கணும். இது நாளைக்கு சட்டமன்ற தேர்தல் வரும்போது நம்ம மேலே மக்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும், நம்பிக்கை வரும் அப்படிங்கிற ரீதியில் வந்து சொல்லியிருப்பதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ இதை நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸும் அண்ணாமலை போல ஒரு பாத யாத்திரை போறாரா அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட எஸ், அது கிட்டத்தட்ட உறுதியாக போகுது அப்படின்னு தான் சொல்றாங்க. EPS அவருடைய சுற்றுப்பயணம் வந்து அதிமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கை கொடுக்குமா, பலனளிக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஆனால் அதே சமயம் தென் மாவட்டங்கள்ல நீங்க வலுவா இருந்த ஒரு கோட்டை அதிமுக, தேனி, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஓட்டை வந்து வச்சிருந்தீங்க. அது திருநெல்வேலியெல்லாம் நல்ல ஓட்டை வச்சிருந்தீங்க. ஆனா அங்கெல்லாம் ஏன் நீங்க ரொம்ப வீக்கானீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா கன்னியாகுமரியில நாலாவது இடம் போறீங்க, தூத்துக்குடியில நாலாவது இடம் போறீங்க, நாம் தமிழரோட பின்னுக்கு போறீங்க. பன்னெண்டு தொகுதியில டோட்டலா நீங்க மூணா ரெண்டாவது இடம் கூட உங்களுக்கு இல்லாம போச்சு. அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து எழுது. ஸோ டோட்டலா முக்குலத்தோர் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய இன்னும் பிற சமூகங்கள் வந்து அதிமுகவை புறக்கணித்து விட்டதா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுது. சசிகலா, ஓபிஎஸ் மற்றும் டிடிவி ஆகியோர் வந்து இன்னைக்கு அதிமுக விட்டு பிரிஞ்சிருந்தாலும் கூட அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு செக்டார் இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு பலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அதை நம்ம பார்க்கிறப்ப இந்த வாக்குகள் எல்லாமே வந்து அதிமுகவோடு இணைந்து இவங்க பயணிச்சாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட டீம் கிட்டத்தட்ட திமுகவுக்கு ஒரு டஃப் ஃபைட்டு தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கிட்டத்தட்ட இப்போ அதிமுக உறுப்பினர்களும் அந்த செய்தி தொடர்பாளர்களும் இன்னும் பல மூத்த தலைவர்களும் சொல்றது என்னன்னா, ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாறு தட்டி சொல்றாங்க, பெருமைப்பட பேசுறாங்க, மேடைக்கு மேடை பேசுறாங்க. எல்லாருமே பேசுறீங்க, ரைட்டு. எங்க அந்த ரெண்டு கோடி பேர்? ரெண்டு கோடி பேர் போட்டா நீங்க தானே ஆட்சியில் உட்காந்துருக்கணும், அப்புறம் ஏன் ஆட்சியை விட்டு இருக்கிறீங்க, இழந்து நிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாமே எழுது. ஸோ இதை எடப்பாடி அவர்கள் எப்படி தீர்க்க போகிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். டோட்டலாக வீக் ஆயிருக்கு தென் மாவட்டங்கள். அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர் அண்ணா திமுகவோட பலம் பொருந்திய கோட்டை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவே மண்ணை கவிருச்சு பத்து தொகுதியுமே. அண்ணா திமுக கூட்டணி தான் ஜெயிச்சுது. அண்ணா திமுக ஒன்பது தொகுதி, பாஜக கோவை தெற்கு வானதி சீனிவாசன் ஜெயிச்சாங்க பத்து தொகுதி. அந்த கோயம்புத்தூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மூணாவது இடம் போறீங்க அப்படின்னா அப்போ அண்ணா திமுக அங்கே வீக்கா இருக்கா அப்படிங்கிறத ரொம்ப பரிசோதனை செய்ய வேண்டிய காலகட்டத்தில் அதிமுக இருக்கு. நீலகிரிலையும் அதே நிலைமை. பொள்ளாச்சி, இங்கிட்ட திருப்பூர், ஈரோடு, நாமக்கல். நாமக்கல்ல கூட ஒரு நல்ல ஓட்டு, கிட்டத்தட்ட இப்போ ஒரு இருபத்தி ஏழாயிரம் ஓட்டு தான் திமுக கூட்டணியின் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் வந்து ஜெயிச்சார் மாதேஸ்வரன். ஆனால் இந்த கொங்கு மண்டலத்திலே சில இடங்களில் நீங்கள் கோட்டை வர்றது அப்படிங்கிறது கட்சியை பலவீனப்படுத்துகிறது. ஸோ இதெல்லாமே சரி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் அதிமுக இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓபிஎஸ், சசிகலா ஆகியோர் கட்சிகளுக்குள் வரமாட்டாங்க, சேர்க்கிற திட்டத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இபிஎஸ் நேற்று சொல்லியிருக்கிறாராம். ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது அப்புறமேலு இன்னொரு பக்கம் அமைச்சர் ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், அப்புறம் இன்னும் சிலர்லாம் வந்து பேசிக்கிறாங்க, திமுக கூட்டணி இருக்கிற கட்சிகள் எல்லாமே நம்ம பக்கம் வருவாங்க. எதை நம்பி வருவாங்க?
இவங்க பலமாக இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க இந்தியா கூட்டணி, இந்தியாவை கம்பேர் கம்பேர் பண்ணும்போது மொத்த மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் இந்தியா கூட்டணியில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. கொள்கை கூட்டணிங்கிறாங்க, ஒரே கொள்கை சார்ந்த கூட்டணி, ஒரே கோட்பாடு கலந்த கூட்டணிங்கிறாங்க. அப்புறம் எப்படி வருவாங்க? இன்னமும் நீங்கள் வந்து காங்கிரஸ்குள்ள ஒரு கலவரம் வராதா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் அது ஒரு பூகம்பம் வெடிச்சாலும் அங்கேயே அமைஞ்சிருது. காங்கிரஸும் விசிகாவும் நிச்சயமாக அதிமுக தேடி வரும் அப்படின்னு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். பட்டு காங்கிரஸும் விசிகாவும் வருகிற சட்டமன்ற தேர்தலில் அதிக எண்ணிக்கையில் சீட்டை கேட்பதாக ஒரு தகவல். ஸோ அப்படி ஒரு நெருக்கடி வரும்போது நிச்சயமாக இந்த அணிகள் வந்து அதிமுகவுக்கு போகுமா, அங்கே அதிமுக இவங்களுக்கான ப்ரையாரிட்டி கொடுப்பாங்களா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.